Bhagavad Darishanam number 1 Tamil வைஷ்ணவ மாத இதழ். இது ஹரே கிருஷ்ண இயக்கத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகை. பிப்ரவரி மாத இதழில் ஸ்தாபக ஆச்சாரியரின் உரை. புலன்களை கட்டுப்படுத்த தெரிந்தவராக இருக்கும் உண்மையான கோஸ்வாமிகளுக்கும் போலி கோஸ்வாமிகளுக்கும் என்ன வித்தியாசம்? உண்மையான கோஸ்வாமிகளின் பணி என்ன? அவர்களுக்கு யாரை பிடிக்கும்? நாம் ஏன் அவர்களை பின்பற்ற வேண்டும்? இதுபோன்ற விவரங்களை பற்றி ஸ்ரீல பிரபுபாதர் இங்கு விவரிக்கின்றார். தலைப்புக் கட்டுரை. கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்ற எண்ணம் பெரும்பாலான மக்களின் மனதில் எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. ஆயினும் உண்மையில் கடவுள் எதை காப்பாற்றுவார், யாரை காப்பாற்றுவார் என்பதை சாஸ்திர உதாரணங்களோடு இந்த கட்டுரையில் பார்ப்போம். சிறப்பு கட்டுரை. ஆன்மீகம் என்றாலே மூளைச்சலவை என்று சில மக்கள் கருதுகின்றனர். உண்மையில் எது மூளைச்சலவை, யாருடன் பழகிட வேண்டும், யாரை தவிர்த்திட வேண்டும் என்பதை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். தலையங்கம். இன்பத்தை பொறுத்துக்கொள். ஸ்ரீமத் பாகவத சுருக்கம். மன்னர் யயாதி முக்தியடைதல். ஸ்ரீல பிரபுபாதருடன் ஓர் உரையாடல். ஆன்மீக தற்கொலை. தீர்த்த ஸ்தலங்கள். ஸ்ரீ நவத்வீப மண்டல பரிக்கிரமம், மோதத்ரும தீபம். படக்கதை. யானையும் எலியும். மேலும் பல ஆன்மீக தகவல்களுடன் உங்கள் பகவத் தரிசனம் இன்றே சந்தாதாரராவீர். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும் 9894814553. பகவத் தரிசனம் படியுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தரிசனத்தை அடையுங்கள்.